உலகத்தில் தலை சிறந்த மாமனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் பிறப்பதற்காக தேர்ந்தெடுத்த இடம் அந்த மக்கா. அதே போன்று குர்ஆனில் முதல் கட்டமாக குர்ஆனுடைய ஆயத்துக்களை இறக்குவதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம் அந்த மக்கா. அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன் முதலாக சந்தித்தது மக்கா. அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய உண்மையான தோற்றத்தில் பார்த்தது மக்காவில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது மக்காவை பற்றி சொல்லுகிறேன். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜியாத் என்ற இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து யா முஹம்மத், ஏ முஹம்மதே என்று அழைத்தார்கள். நான் திரும்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானத்தையும் பூமியையும் நிறைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் அவரை பார்த்தேன். வலகு சித்தூன ஜனாகன், அறுபது இறக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர் அந்த இறக்கையில் விரிக்க ஆரம்பித்தார். யுன்தஸரு மின்ஹு அல் யாகூத்து வத்துர், மாணிக்கங்கள் அதே போன்று வைரங்கள் அந்த இறக்கையிலிருந்து கொட்டிக்கொண்டே இருந்தது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே முதன் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மையான தோற்றத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது அது மக்காவில். கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தில் மிக பெரிய பள்ளிவாசல் எது? அது மக்கா, அது கஅபத்துல்லாஹ் தான். எந்த அளவுக்கு என்றால் ஒரே நேரத்தில் இரண்டு மில்லியன் மக்கள் தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசல் என்றால் அது கஅபத்துல்லாவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் மிக அதாவது உயர்ந்த கட்டிடம் எது சகோதரர்களே? அதுவும் அந்த கஅபத்துல்லா தான். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், துபாயிலே இருக்கக்கூடிய புருஜ் ஹலீஃபா என்று அரபியிலே சொல்வார்கள், பேஜ் ஹலீஃபா.
அதுவா சகோதரர்களே? அல்லது அமெரிக்காவிலே அண்மையிலே நூத்தி பத்து மாடி சரிந்து விழுந்தது என்று கேள்விப்பட்டோம், அதுவா சகோதரர்களே? இல்லையே இல்லை. அந்த கஅபத்துல்லா தான் மிக உயர்ந்த கட்டிடமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் அதிகூடிய செலவில் நூறு பில்லியன் டாலரில் கட்டப்பட்ட கட்டிடம் என்றால் அது கஅபத்துல்லாவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த கஅபத்துல்லாவை துன்யாவிலும் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான், ஆஹிராவிலும் அந்த கஅபத்துல்லாவை கண்ணியப்படுத்துவான். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்தில் ஒரு வருடத்திற்கு பத்து லட்சக்கணக்கான, அதாவது ஒரு வருடத்திற்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் என்றால் அது மக்காவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வருடத்திற்கு குறைந்தது நாலு மில்லியன், அதாவது நாற்பது லட்சம் மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் என்றால் அது மக்கா கஅபத்துல்லாவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இதை எம்முடைய கண்களால் பார்க்க ஆசை கிடையாதா? அது மாத்திரமல்ல, உலகத்தில் மிக விலை உயர்ந்த ஆடையை அணியக்கூடியவர் யார்? மிக உயர்ந்த ஆடையை அணியக்கூடியவர் யார்? மனிதனும் அல்ல, அரசனும் அல்ல, ராஜாவும் அல்ல. உலகத்தில் அதி கூடிய ஆடையை அணியக்கூடியது அல்லாஹ்வுடைய கஅபத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கஅபத்துல்லாஹ். அந்த ஆடையினுடைய பெருமதி, அந்த கஅபத்துல்லாஹ் அணிந்திருக்கக்கூடிய கேட்டினுடைய எடை எவ்வளவு தெரியுமா சகோதரிகளே? ஆயிரத்தி முன்னூறு கிலோ. அந்த ஆயிரத்தி முன்னூறு கிலோவில் இருநூற்றி எண்பது கிலோ தங்கத்தால் பதிந்திருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அந்த கஅபத்துல்லாவை கருப்பு நிறத்தில் தான் பார்த்திருக்கிறோம், கருப்பு நிறத்தில். ஆனால் ஆரம்பத்தில் அந்த கஅபத்துல்லா கருப்பு நிறத்தில் இருக்கவில்லை சகோதரர்களே. முதன் முதலாக கஅபாவுக்கு திரை போட்டது யார்? உலமாக்களிடத்திலே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. முதலாவது கருத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக அந்த கஅபத்துல்லாவுக்கு திரை போட்டார். இரண்டாவது கருத்து, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பாட்டனார் அது நான் தந்தை வழி பாட்டன், இவர் தான் முதன் முதலாக திரை போட்டார். மூன்றாவது கருத்து, யமன் நாட்டை சேர்ந்த தப அல் ஹிம்யரி என்ற அரசன் தான் திரை போட்டார். இவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னால் வந்த ஒருவர். எப்படித்தான் திரை போட்டாலும், யாரு தான் திரை போட்டாலும் அது திரை போடப்பட்டிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கஅபத்துல்லாஹ் ஆரம்பத்தில் கருப்பு நிறத்தில் திரை போடப்படவில்லை. கஅபத்துல்லாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போட்ட திரையினுடைய நிறம் சிவப்பும் வெள்ளையும். சகோதரர்களே, வரலாற்றை புரட்டி பாருங்கள். ஆரம்பமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு கலர், அதாவது ஒரு நிறத்தை தான் திரையாக கஅபத்துல்லாவுக்கு போட்டார்கள். யமன் நாட்டை சேர்ந்த திரை முதன் முதலாக கஅபாவுக்கு போடப்பட்டது. பின்னால் வந்த ஹலீஃபாக்கள் வெள்ளை நிறத்தில் அதனை மாற்றியமைத்தார்கள். அதற்கு பின்னால் பச்சை நிறத்திலே போட்டார்கள். அதற்கு பின்னால் மஞ்சள் நிறத்திலே போட்டார்கள். அப்பாசிய ஹிலாஃபத்து வந்துவிட்டது. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை முப்பெரும் படைகள் ஆட்சி செய்தன. அதில் முதலாவது உமையாக்கள், இரண்டாவது அப்பாசியாக்கள், ஹஸ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள், மூன்றாவது உஸ்மானியாக்கள். இவர்களில் அதிகமானவர்கள் அஜமிகள். உஸ்மானியாக்கள் அந்த அப்பாசிய ஆட்சி காலத்தில் ஜஅஃபர் அல் முத்தவக்கில் என்ற ஒரு மன்னர் இருந்தார். பேணுதலான ஒரு மன்னர். அவர் மக்களை அழைத்து சொன்னார், கஅபாவினுடைய திரையை நாங்கள் அடிக்கடி போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதனுடைய நிறத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறோம், அதனுடைய திரையையும் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு நாங்கள் கருப்பு நிற ஆடையை நாங்கள் அணிவிப்போம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அன்று முதல் இன்று வரை அந்த கஅபத்துல்லாஹ் கருப்பு நிறத்தில் தான் காட்சி அளிக்குகிறது, தோற்றமளிக்குகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கஅபத்துல்லாவுக்குள்ளே இருக்கிறது தங்க பீலி, மீசாப் என்று சொல்வோம். இதை யார் வைத்தது சகோதரர்களே? முதன் முதலாக தங்க பீலி மீசாபை வைத்தவர்கள் குறைஷியர்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அது தங்கமாக இருக்கவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பத்தி ஐந்தாவது வயதில், முப்பத்தி ஐந்து வயதாக இருக்கும் பொழுது அந்த தங்க பீலியை வைத்தார்கள். அதற்கு பின்னர் அப்துல்லாஹி இப்னு ஜுபைர், அதற்கு பின்னர் ஹஜ்ஜாஜ் வைத்தார். சகோதரர்களே, இப்பொழுது இருக்கும் அந்த தங்க பீலி இப்பொழுது ஹஜ்ஜிக்கு சென்றால் நாம் பார்க்கக்கூடிய அந்த மீசாப் தங்க பீலி மன்னர் ஃபஹதால் வைக்கப்பட்டது. சகோதரர்களே, அல்லாஹ் கூடிய நல்லடியார்களே, அல்லாஹ் அந்த கஅபத்துல்லாவுக்குள்ளே மூன்று கற்களை வைத்திருக்கின்றான். மூன்று கற்களை கஅபத்துல்லாவுக்குள்ளே இருக்கிறது. அதாவது கதவு போடப்பட்டிருக்கிறது ஆரம்பமாக. அந்த கதவு கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கிலோ தங்கத்தால் உருவாக்கப்பட்ட கதவு சகோதரர்களே. அந்த கதவிலே எழுதப்பட்டிருக்கிறது, சுனி ஹாதல் பாப் ஃபி அஹ்தில் மலிக் அப்துல் அசீஸ். அப்துல் மலிக் அப்துல் அசீசுடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட கதவு அது சகோதரர்களே. அந்த எழுத்தை இன்று ஹஜ்ஜிக்கு சென்றாலும் பார்க்கலாம். அந்த கதவிலே இருக்குகிறது, சுனி ஹாதல் பாப் ஃபி அஹ்தில் மலிக் அப்துல் அசீஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கஅபத்துல்லாவுக்குள்ளே அல்லாஹ் மூன்று விதமான கற்களை வைத்திருக்கின்றான். அவசரமாக நீண்ட வரலாறு, அவசரமாக முடிக்க வேண்டும், பரீட்சை இருக்கிறது என்பதனால் பேசுகிறேன். அந்த கஅபத்துல்லாவுக்குள்ளே மூன்று கற்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு கல்லை மாத்திரம்தான் நாம் அறிந்திருக்கிறோம், ஹஜருல் அஸ்வது கல். அது சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல் என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் அதை தவிர இன்னும் இரண்டு கல், மொத்தமாக மூன்று கற்கள் அந்த கஅபத்துல்லாவுக்குள்ளே இருக்கிறது. அது மூன்று கற்களும் சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல் தான் சகோதரர்களே. ஹஜருல் அஸ்வது கல் இறக்கப்படும் பொழுது பாலை விட வெண்மையாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவிகளுடைய கை படப்பட அந்த வெண்மையான கல் கருப்பாக மாறிவிட்டது. ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், அந்த வெண்மையான கல்லே பாவிகளினுடைய கை படப்பட கருப்பாக மாறியது என்றால், ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய குழந்தைகளை தொழாதவர்களுக்கு, பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு, பாவிகளுக்கு குறிப்பாக முத்தமிட கொடுக்க வேண்டாம். அந்த முத்தத்தின் மூலமாக அவர்களுடைய உள்ளத்திலே கருமித்தனம் பூத்துவிடும் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, கல்லே கருப்பாக மாறியது பாவியினுடைய கைப்பற்று சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இரண்டாவது கல் அர்-ருக்னுல் யமான், ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் அதாவது இருக்கக்கூடிய ஒரு கல் ருக்னுல் யமான். மூன்றாவது கல் இப அதாவது மகாமு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏறி நின்ற கல் சகோதரர்களே. திர்மிதியினுடைய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்-ருக்ன் வல் மகாம், ஹஜருல் அஸ்வதுக்கு அடுத்த பக்கத்திலே இருக்கக்கூடிய அதாவது ருக்னுல் யமானும் வல் மகாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏறி நின்ற அந்த கல்லும் யாகூதானி மின் யாகூத்தில் ஜன்னா, சுவன மாணிக்கத்தின் கல் என்றார்கள் அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இரண்டு கல்லும் சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்படும் பொழுது வெஸ்டும் ஈஸ்டும், அதாவது கிழக்கும் மேற்கும், அதாவது ஒளியால் நிரம்பி இருந்தது. அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? தமசல்லாஹு நூரகுமா, அல்லாஹ் அந்த இரண்டு கற்களினுடைய ஒளியை எடுத்து விட்டான். ஏன் காரணம் சகோதரர்களே? அந்த ஒளி இன்று இருக்குமானால் யாரும் ஹரத்துக்குள்ளே போக மாட்டார்கள், யாரும் கஅபாவுக்குள்ளே செல்ல மாட்டார்கள், கண் கூசும். தமசல்லாஹு நூரகுமா, அந்த இரண்டு கற்களினுடைய ஒளியை அல்லாஹ் எடுத்து விட்டான் சகோதரர்களே. அந்த மகாமு இப்ராஹிம் என்ற அந்த கல்லுக்கு மேலால் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பாதம் இருக்குகிறது சகோதரர்களே. கல்லில் ஏறித்தான் முழு கஅபாவையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அந்த கல் அவர்களுக்கு வளைந்து வளைந்து நாலா புறங்களிலும் கட்ட உதவியது என்பதாக உலமாக்கள் சொல்லுகிறார்கள்.